நகரம் தன் மண்மேட்டில்
அவன் சிறை இருப்பை, அவன் வாசஸ்தலத்துக்கு இரக்கத்தை கொடுக்கிறேன். சிறைப்பட்டு போன உன்னை இந்த புது வருஷத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், சிறைப்பட்டிருக்கிறியா? அந்த சிறை இருப்பை இன்றைக்கு உடைக்கிறேன். கையை தட்டு. பல வருஷங்களா, பல மாதங்களா, பல, ஆமா, நாட்களா நீ சிறைப்பட்டு போயிருக்கலாம். உன் கூடாரத்தின் சிறை இருப்பை ஆண்டவர் உனக்கு திறந்து கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் இதை திருப்பி உன் வாசஸ்தலத்திற்கு இரக்கம் காட்டுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு நாள் யாக்கோபுடைய கூடாரம் இப்படி சிறைப்பட்டு இருந்தது. ஆண்டவர் இறங்கி அதை சிறையை உடைத்து ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, யாக்கோபு ஆசீர்வாதத்தை தேடி அலைந்தான். அது ஒரு போராட்டமான வாழ்க்கை, அது ஒரு வனாந்தரமான வாழ்க்கை. யோசித்து பாரு, உன் வாழ்க்கை அப்படி இருக்கா? உன் வழி போராட்டமா இருக்கா? சிறையிருப்பை ஆண்டவர் இந்த காலை வேளையில திறக்கிறேன் என்று இறங்கியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாக்கோபை குறித்து தேவனாகிய கர்த்தர் வேதனைப்பட்டார். உன்னை குறித்து ஆண்டவர் வேதனைப்படுறார். யாக்கோபுக்கு சொந்தக்காரர் இருந்தாங்க, உறவுக்காரர் இருந்தாங்க, சகோதரர் இருந்தான், மாமன் இருந்தான். ஒருவனும் இரக்கம் பாராட்டல, ஒருவனும் நன்மை செய்யல. ஆனா இயேசு யாக்கோபுக்கு அற்புதம் செய்தார். கையை தட்டி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. இரண்டாவது ஒரு வார்த்தை 32:10 வாசிக்கலாம்.
நான் பத்திரத்தில் கையெழுத்தையும்
32:10.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும்,
எல்லா தயவுக்கும். யாக்கோபு சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே, நீ எனக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும்,
எல்லா சத்தியத்துக்கும்,
எல்லா சத்தியத்துக்கும்
நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல.
நான் நீ செய்கிற நன்மைக்கு நான் பாத்திரம் அல்ல ஆண்டவரே.
நான் கோலும் கையுமாய் இந்த
நான் ஒரே ஒரு கோலும் கையுமாய்
யோர்தானை கடந்து போனேன்.
இந்த யோர்தானை கடந்து போனேன்.
இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன்.
உடையவனானே. அல்லேலூயா. நல்ல கவனி தேவ ஜனமே, கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போனவன் யாக்கோபு. தேவன் அவனுக்கு இறங்கி ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கோல் என்ற வார்த்தை அழைப்பு என்ற அர்த்தம். யாக்கோபின் கையிலே தேவனுடைய அழைப்பு இருந்ததுனால அவன் ஆசீர்வாதம் பெற்றவனாய் தேவன் அவனை உயர்த்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு தேவன் உங்க கையில அவருடைய கோலை கொடுக்க போறார். கையை திறந்து, ஆமா, ஒரு குறைவில்லாமல் அந்த பாடல் பாடுங்க. என்னை அதிசயமாக நடத்தி நீரே, ஆயிரம் சோத்திரமே.
10,000 ஸ்தோத்திரமே.
சேர்ந்து பாடுவோம்.
ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே.
நல்ல எழுப்புதல பாடுங்க. அதிசயமாக நடத்தி வந்தீர், ஆயிரம் ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே, காலமெல்லாம் காப்பவரே. ஆயுரே ஆறுதலே, காலமெல்லாம் காப்பவரே. அல்லேலூயா. அவ்வளவு நல்ல தெய்வம். அல்லேலூயா. உன் கையில இன்னைக்கு ஆண்டவர் அவருடைய கோலை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபு ஒரு பரதேசிய போல, ஜனங்களால் புறக்கணித்து தள்ளினவன் போல, வேதனைப்பட்டு வனாந்தரத்தின் வழியாய் நம்பிக்கையற்றவனாய் அலைந்து திரிந்த போது தேவன் அவனுடைய சிறையிருப்பை மாற்றி ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே தேவ ஜனமே, இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 29:22 வாசிக்கலாம்.
ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர்
ஆகையால் ஆபிரகாமை ஒரு நாள் ஆபிரகாம் வேதனையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு அவமானப்பட்ட நேரத்திலே தேவன் அவனை மீட்டுக் கொண்டது போல. வாசிங்க.
யாக்கோபின் வம்சத்தை குறித்து,
யாக்கோபின் வம்சத்தை குறி நீ நன்மையை காண்பாய். கையை தட்டி மகிமைப்படுத்தலாம். எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீர். நன்றி நன்றி ஐயா. எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீர். நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே. நன்றி நன்றி ஐயா. நன்றி. நன்றி. மூன்றாவது ஒரு கூடாரத்தை பார்த்து நாம் முடிக்கலாம். யோபு புஸ்தகத்துல 5:24 வாசிக்கலாம்.
உம்முடைய கூடாரம்
உம்முடைய கூடாரம்
சமாதானத்தில் இருக்க காண்பீர்.
தேவ ஜனமே, உன் கூடாரம் ஒருவேளை நொறுக்கப்பட்டிருக்கிறதா, வேதனைப்பட்டிருக்கிறதா? சத்துரு காயப்படுத்துவார், அப்படியே விட மாட்டார். மறுபடியும் அதுக்கு காயத்தை ஆற்றக்கூடிய வல்லமையை உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. 1:8 வாசித்து முடிக்கலாம். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல்
யோபு நோக்கி, என் தேவ பிள்ளையே, எல்லாம் செய்ய வல்லமை உள்ளவர். ஆமா, யோபு குறித்து சாட்சி கொடுக்கிறாரே. இந்த வருடம் முழுவதும் நீ ஆண்டவரோடு பேசணும். என்ன தீர்மானம் எடுத்திருக்கிற? ஒண்ணும் வேணாம், நான் என்ன கேட்கிறேன், நீ எதையும் செய்ய வேண்டாம். வேதத்தை ஒரு நாளைக்கு ஒரு இந்த வருஷத்துல முடிச்சிடு.
காலையில 4 அதிகாரம், சாயந்தரம் 4 அதிகாரம், 8 அதிகாரம் ஒரு நாளைக்கு இந்த வருஷத்துல முடிச்சிடலாம். கணக்கு போட்டு பாரு, கரெக்டா இருக்கும். முடிச்சு பாரு, உன் வாழ்க்கை அற்புதமாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, தினமும் 4 அதிகாரம். வேற ஒண்ணு நீ செய்ய வேண்டாம். நீ பெரிய எழுப்புதலை கொண்டு வர வேண்டாம். இந்த காரியத்தை உன் ஜீவனுக்கு இது ஆசீர்வாதமாய் இருக்கும். வரும் நாட்கள்ல கர்த்தர் உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கண்ணை மூடி 3 காரியத்தை சொன்னேன். தேவன் யாக்கோபை 2 பரிவாரம் கொடுத்து செல்வ சீமானாய் மாற்றினார். ஹல்லேலூயா. வெள்ளி உடைமை, பொன்னுடைமை, சகல காரியங்களை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு திருச்சபையை கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், எல்லா நன்மைகளை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இது கர்த்தருடைய வார்த்தை. நீ கனப்படுத்தினா நீ ஆசத்துக்கு தான் அவர் பலியானார். ஆமென் சொல்லலாமா? ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமாயா? யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. ஹலோ, இன்னைக்கு இந்த காலை வேளையில வேதனையோடு அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளையே, இனி நீ வெட்கம் அடைவதில்லை, வெட்கப்படுவதில்லை. அவன் முகம் செத்து போவதில்லை. யாக்கோபு நல்ல ஒரு குணசாலியான ஒரு மனுஷன், நல்ல சுபாவம் உள்ளவன். அவன் கூடாரவாசி, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவன் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் தேவனுக்கு லகுவான ஒரு மனுஷன், தேவனுக்கு பிடித்தமானவன், தேவனுக்கு ஏற்றவனாயிருந்தான். தேவன் அவன் முகத்தை வெட்கமடையாதபடி செய்து அவன் ஆசீர்வதித்தார். மூன்றாவது 25, 27 வாசிக்கலாம். ஆதியாகமம் சீக்கிரம் வாசிங்க.
இந்த பிள்ளைகள் பெரியவர்கள் ஆனபோது ஏசா வேட்டையில் வல்லவனும்
இந்த பிள்ளைகள் ஏசா வேட்டையில் வல்லவனும்
வன சஞ்சாரியுமாய் இருந்தான்.
வன சஞ்சரிமாயிருந்தால்
குணசாலியும்
யாக்கோபு குணசாலி.
கூடாரவாசியுமாய்.
ஆண்டவர் உன் குணத்தை பார்த்து ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லலாமா? நீ என்ன குணமுடையவன் சொல்லி எனக்கு தெரியாது, சபைக்கு தெரியாது, இயேசுவுக்கு தெரியும். இயேசு யாக்கோபின் குணத்தை பார்த்தார், அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. குணசாலியாயிருந்த அவனை தேவன் ஆசீர்வதிப்பார். ஆனால் நீ குணசாலியாயிருந்தால் நிச்சயமா பூமியிலே யாக்கோபை போல உன்னை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவார். தேவ ஜனமே, யாக்கோபின் சுபாவம் நமக்கு இருக்க வேண்டும். யாக்கோபுக்கு தேவனுடைய சுதந்திரவாளியாய் தேவன் அவனை மாற்றினார். அல்லேலூயா. இனி நீ வெட்கப்படுவதில்லை தேவ பிள்ளையே, நீ கஷ்டப்படுவதில்லை தேவ பிள்ளையே. நீ களி கூர்ந்து துக்கம் நீங்கி கர்த்தர் உன்னை சந்தோஷமா வைப்பார். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் இன்றைக்கு உனக்கு நிறைவேறும். கர்த்தர் உன்னை முற்றிலுமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆமென் சொல்லலாமா? ஆதியாகமம் 31:4 வாசிக்கலாம், வாசிக்கலாம்.
அப்பொழுது யாக்கோபு ராகேலையும் லேயாளையும்
அப்பொழுது யாக்கோபு ராகேலையும் லேயாளையும், ரெண்டு பரிவாரம், ரெண்டு மனைவி,
வெளியே தன் மந்தையினிடத்தில் அழைப்பித்து அவர்களை நோக்கி, உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இருக்கவில்லை.
அழைப்பித்து அவர்களை நோக்கி, நல்லா கவனி தேவ ஜனமே, மனுஷனுடைய முகம் இப்படிதான் இருக்கும். நேற்று இருந்தது போல இன்னைக்கு இருக்க மாட்டான். நாளைக்கு இருக்கிறது போல நாளை மறுநாள் இருக்க மாட்டான். யாக்கோபு உயர்றத லாபானுடைய முகம் வேறுபடுகிறது. தேவன் அருமையா சொல்றாரு பாரு, வாசிங்க.
உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்று முன்னைய நாள் இருந்தது போல இருக்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது.
எனக்கு தோன்றுகிறது.
ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
ஆனாலும் கவனி தேவ பிள்ளையே, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. யாக்கோபுடைய சுபாவம் பாருங்க. தேவனை அண்டி பிடித்து கொண்டது. யார ஆசீர்வதிக்க முடியும்னு யாக்கோபுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆமென், ஹல்லேலூயா. உன் தகப்ப முகம் இப்படி இருக்குது, ஆனா என் தகப்பனுடைய தேவனுடைய முகம் என்னை ஆசீர்வதித்தது. வாசிங்க பார்க்கலாம், வாசிங்க.